Hi friends, welcome to Learning Sensory. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் UPSCலேருந்து லேட்டஸ்ட்டாக ஒரு ஜாப் வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் பிடிச்சினா உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மாட்டாங்க, அவர்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ இந்த வேலைவாய்ப்பை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ள தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஒரு 106 வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன பற்றின அதை டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸோ இதுக்கு அப்ளை பண்ண ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். How to apply பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு வேல்யூ எல்லா சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 16, அடுத்த மாதம் 16ஆம் தேதியோட க்ளோசிங் டேட் முடிவடையுது. ஸோ ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணலாம். அண்ட் என்ன போஸ்ட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ OMR sheet அந்த மெத்தடில் வந்து எக்ஸாம் எழுத போகிறோம். அண்ட் நெகட்டிவ் மார்க்குமே இதில் வந்து இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ள தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுக்கு சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Indian economic service and Indian statistical level service அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டு விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அண்டு ஸோ ஏஜ் லிமிட் பார்த்தா மினிமம் வந்து 21 வயசுலேருந்து அதிகபட்சம் 30 வயசுக்குள்ளே இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ 1 ஆகஸ்ட் 2019 அன்றைய தேதி கணக்குப்படி ஸோ 21 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஆனால் இதுக்கு வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ எல்லாருனாலையும் அதுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது, என்ன டிகிரி கிடையாது. ஸோ பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து இப்போ எக்கனாமிக் சர்வீஸ் அப்படின்ற அந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் நீங்கள் படிச்சு பிஜி படிச்சிருக்கணும். எது எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா economic, applied economic, business economic, அதில் வந்து நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அண்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ் அந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி. ஸோ பிஎஸ்சி படிச்சாலே போதும், இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லையோ இல்லை வந்து மேத்தமேட்டிக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லையோ இல்லை அப்ளைடு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லையோ நீங்கள் வந்து ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா மாஸ்டர் டிகிரி படிச்சிருந்தாலும் நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ குவாலிஃபிகேஷன் நீங்கள் இல்லை அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்த அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டுமே இதில் வந்து இருக்குது. அண்ட் அப்ளை பண்ணுற பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 200 ரூபா. ஜென்ரல் மற்றும் ஓபிசிக்கு 200, மித்த ஃபீமேல் எஸ்சிஎஸ்டிக்கு பர்சனல் வித் பேக்வேர்டு கிளாஸஸ் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ 200 ஃபார் the SA general மற்றும் ஓபிசிக்கு மட்டும் 200 ரூபா, மித்த எல்லாருக்கும் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. ஓகே, ஸோ இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா மேலே விவரங்கள் ஸோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்து அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபர்தராக டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. அண்ட் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லிட்டேன். ஸோ எக்ஸாமினேஷன் என்ன மாதிரி ஸ்கீம் எப்படியெல்லாம் இருக்குது அண்டு என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸ் வைஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக அப்ளை பண்ண நினைக்கிறவங்க டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேறு என்ன உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் இன்னொரு பதிவு மூலிமா சந்திக்கலாம். நன்றி.